டைஃபாய்டு இருக்குன்னு கொஞ்சம் மயக்கமாக எந்திரிக்க ஸ்கேன் எடுத்துட்டு. என் பேர் இந்திரன், எங்கள் அம்மா பேர் பி ஒச்சம்மாள், வயசு எழுபத்தஞ்சு. டைஃபாய்டு இருக்குன்னு டாக்டர்கிட்ட போனோம். அவங்க சொன்னாங்க, ஸ்கேன் எடுத்துகிட்டு பின்னாடி முதுகில் ஏதோ நரிக்கட்டி மாதிரி இருக்குது, மருந்து கொடுத்தப்ப அது நல்லா கை கொடுச்சு. அது இப்போ ஏதோ இந்த கறி ஏதோ தின்னு விட்டதுனால திருப்பி அது வாந்தி எடுத்து ஏதோ ஒன்று பிறகு ஆஸ்பத்திரி போச்சு. ஆஸ்பத்திரி போன பிறகு மருந்து இதெல்லாம் கொடுத்த பிறகு இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மயக்கமாக எந்திரிக்க படுக்க ரொம்ப அப்படியே முத மாதிரி இம்ப்ரூவ் ஆக மாட்டேங்குது. முந்தானத்து ஃபோன் அடித்து விசாரித்தேன், இந்த மெடிசனை கொடுங்க அதெல்லாம் கிளியர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இப்போ அதுக்கு அப்படித்தான் இருக்கேன், மயக்கமாக இருக்கேன், அது நீங்கள் கொடுங்க அதெல்லாம் இம்ப்ரூவ் ஆயிரும்னு சொல்லிட்டு. ரவை கஞ்சி சாப்பிட்றாங்க. அப்பப்போ ஒரு ரெண்டு ரெண்டு வாய் சாப்பாடு இப்படித்தான் போய்க்கிட்டு. இப்போ விடிய வந்து ரவை கஞ்சி தோ தோசை ஏதோ தூண்டு ஏதோ விட்டு திண்டா சாப்பிட்டுக்கிறாங்க. அப்புறம் மத்தியானத்தை போல் இதே மாதிரி தான் ஏதாச்சும் ஒரு உணவு கொடுக்குறோம் சாப்பிட. ஆஹா, வலி மொதல் ஆரம்ப ஸ்டேஜில் வலி இருந்துச்சு, இப்போ வலி இல்லை. பின்னாடி முதுகில் தான் வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ அந்த வலி இல்லை. கறி சிக்கன் எதுவும் கொடுத்துறாதீங்கன்னு இருக்காங்க. அப்புறம் ரொம்ப இனிக்கிற பொருள் எதுவுமே சர்க்கரை கரெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சரி.